ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான உங்கள் யாவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த Zion Trumpet Ministry சார்பாக நடத்தி வருகின்ற ஊழிய நிறுவனர் மற்றும் பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்ப முடியாத நம்பிக்கை என்ற தலைப்பிலே நாம் சற்று நேரம் சிந்திக்க இருக்கின்றோம். அதாவது நமது நம்பிக்கை மற்றவர்களின் பார்வையில் நம்ப முடியாத அளவு உள்ளதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். தற்போதைய நமது கிறிஸ்தவ வாழ்வில் நமது விசுவாசமானது ஆண்டவர் மீது நாம் வைத்திருக்கும் நம்பிக்கை எந்த அளவு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள இந்த நாளில் நம்மை நாமே சோதித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். லூக்கா 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கள். அதாவது சீடர்கள் ஆண்டவரிடம் வேண்டுகிறார்கள். என்ன வேண்டுகிறார்கள்? திருத்தூதர்கள் ஆண்டவரிடம் எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதாவது சீசர்கள் ஆண்டவரிடம் ஜெபம் பண்ணினார்கள். என்ன ஜெபம்? எங்கள் விசுவாசத்தை நீங்கள் உயர்த்தி கொடுங்கள் என்று அந்த ஜெபத்தை அவர்கள் அங்கே வைக்கின்றார்கள். இப்படி கேட்பதால் அவர்களுக்கு விசுவாசம் இல்லை என்பதாக நாம் அர்த்தம் கொள்ள முடியாது. ஆனால் ஆண்டவர் மேலே அவர் செய்த அற்புதங்கள், அவரது வல்லமை, அவரது பராக்கிரமத்தில் விசுவாசம் சீடர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் ஆண்டவரிடம் அவர்கள் என்ன வேண்டுகின்றார்கள் என்றால், எங்கள் விசுவாசத்தை இன்னும் கொஞ்சம் உயர்த்தி கொடுங்கள் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். அப்படி என்றால் சீசர்கள் தங்களிடம் விசுவாச குறைவு உள்ளது என்பதை அந்த இடத்திலே உறுதிப்படுத்துகின்றார்கள். இந்த சீசர்கள் அதனால்தான் வேண்டுகிறார்கள், ஒவ்வொரு நாளும் எங்களது விசுவாசம் புதிதாக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவரிடம் அங்கே கேட்கின்றார்கள். அதாவது நேற்று இருந்த விசுவாசம் அல்ல, இன்றைக்கு ஒரு புதிய விசுவாசம் எங்களுக்கு வேண்டும். அந்த விசுவாசத்திலே அது எங்களை உயர்வடையச் செய்ய வேண்டும் என்ற ஜெபம்தான் அது. நாமும் இன்று எவ்வளவோ ஜெபத்தை பண்ணி கொண்டிருக்கின்றோம்.
ஆனால் இப்படிப்பட்ட ஜெபத்தை நாமும் பண்ண வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கின்றது. இந்த நாளுக்குரிய விசுவாசத்தை எங்களுக்கு நீங்கள் கொடுங்கள் ஆண்டவரே என்று நாம் கேட்க வேண்டிய சூழ்நிலையில் இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கின்றோம். ஏனென்றால் நமது விசுவாசமும் வர்த்திக்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது. அதைத்தான் இந்த வேத பகுதி நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இப்படிப்பட்ட ஜெபம் இன்று நமக்கும் உறுதியாக தேவைப்படுகின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நமது கிறிஸ்தவ வாழ்வில் ஒவ்வொரு புது பிரச்சனைகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். நமது தனிப்பட்ட முறையில், சமுதாயத்தில், பொது வாழ்வில் நாம் இருக்கின்ற இடங்களில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாம் அந்த புது புது பிரச்சனைகளை நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த பிரச்சனைகளை சமாளித்து மேற்கொண்டு வருவதற்கு நமக்கு ஒவ்வொரு நாளும் புதிய அந்த விசுவாசம் நமக்கு வர்த்திக்க பண்ணக்கூடிய அந்த விசுவாசம் நமக்கு இன்று தேவைப்படுகிறதாக இருக்கிறது. அதனால தான் சொன்னேன், நேற்றைய விசுவாசம் அல்ல, ஒரு புதிய விசுவாசம் இன்று எனக்கு வேண்டும் என்று நாம் ஆண்டவரிடம் ஜெபிக்க வேண்டும். இப்படித்தான் அன்றைய சூழலில் ஜெபம் பண்ணினார்கள் சீசர்கள். எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் என்று. எப்படி ஒரு நல்ல ஜெபம் பார்த்தீங்களா அந்த சூழ்நிலையில. ஏன்னா அவங்க ஆண்டவர் கூட இருக்கிறாங்க, ஆண்டவரையே பார்க்குறாங்க. ஆனாலும் எங்களுக்கு நீங்கள் விசுவாசத்தை உயர்த்தி கொடுங்கள் என்று அங்கே சீசர்கள் ஜெபம் செய்கின்றார்கள். அதுபோல தான் நமது வாழ்வில் நமது விசுவாசம் தினம்தோறும் புதுப்பிக்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது. அதற்கு ஏற்றாற்போல் நாம் ஜெபம் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. நமது விசுவாசமானது தேங்கிவிடக்கூடாது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விசுவாசம் இருந்துச்சு அப்படின்னா, அதற்கு பின்பாக இப்போது நாம் இருக்கிற ஒரு 20 வருஷத்தை தாண்டி வந்துட்டோம்னா அந்த நமது விசுவாசத்தில் முதிர்ச்சி காணப்பட வேண்டும். அந்த முந்தைய விசுவாசத்தை விட பிந்தைய விசுவாசத்துக்கு நாம் பின்தங்கி போய்விடக்கூடாது. ஆக விசுவாசத்தில் நாமும் உயர்த்தி வர வேண்டும். யோசித்து பாருங்கள், இப்போ ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைக்காக நாம் ஜெபம் செஞ்சிருப்போம். இது நமது வாழ்க்கை அனுபவம் அடைய கண்ணீர் விட்டு கூட கதறி நாம் ஜெபித்திருக்கலாம். ஆனால் தற்போது நாம் அப்படி ஜெபிக்கிறோமா? 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஜெபிச்சிருப்போம். ஆண்டவரை நாம் நெருங்கி சேர்ந்த போது நாம் அப்படி செஞ்சிருப்போம். இப்படி வருகின்ற காலங்களில் இப்போ அதே போன்ற ஜெபத்தை நாம் செய்து கொண்டிருக்கின்றோமா? எங்களுக்கு நீங்கள் இதை செய்து கொடுங்கள் என்ற ஆண்டவரிடம் உறுதியாக கேட்டிருக்கிறோமா? நாம் கதறி அழுதி ஜெபித்து கேட்டிருக்கிறோமா? ஆக நமக்கும் தற்போது விசுவாச குறைவு இருக்கிறது என்பதுதான் விசுவாசம். அந்த வேதமானது இந்த விசுவாச பகுதியின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அப்படித்தான் அன்றும் சீசர்களுக்கு விசுவாசம் பிரச்சனையாக இருந்திருக்கின்றது. நீங்க பாருங்க, இயேசுவானவரே கூட இருந்தும் அவர்களால் விசுவாசத்தால் நீடிக்க முடியவில்லை சீடர்கள். நமது சாட்சி தற்போது எப்படி இருக்கிறது?
அதாவது இயேசு மீண்டும் வரப்போகிறார் என்று நாம் சொல்கின்றோம். இயேசுவின் இரண்டாவது வருகை இருக்கிறது என்று நம்பிக்கையூட்டி நாம் சொல்லி வருகின்றோம். நிஜத்தில் இயேசு வரவே மாட்டார் என்ற நம்பிக்கையில்தான் நமது வாழ்க்கையில் செயல்பாடு இப்பொழுது இருக்கின்றது. ஆக அந்த விசுவாசத்தின் வெளிப்பாடு கிறிஸ்தவர்களுக்கான இந்த வாழ்க்கையில் சாட்சி இன்று அப்படியாக இருக்கின்றது. இங்கே மத்தேயு 8ஆம் அதிகாரம் 26வது வசனம் இங்கே பார்த்தீர்கள் என்றால், இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு கடலையும் காற்றையும் கடிந்து கொண்டார் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இயேசுவே சீடர்களை பார்த்து உங்கள் விசுவாசத்தில் குறைவு உண்டு என்று இந்த இடத்திலே அவர் கூறுகின்றார். சர்வ வல்லமை படைத்தவர் நம்மோடு இருக்கிறார், காற்றாவது கடல் கொந்தளிப்பாது என்று அங்கே சீசர்கள் இயேசுவுடன் இருக்கும்போது அந்த நம்பிக்கையில் அவர்கள் மகிழ்ச்சியோடு அந்த இடத்தில் இருந்திருக்க வேண்டும். ஆனால் கடல் கொந்தளிப்பும் கடல் அலையின் அந்த எழும்பிய உயரங்களும் அவர்களை பயமுறுத்தியதால் அவர்கள் மகிழ்ச்சிக்குள்ளாக இயேசுவோடு பயணிக்க முடியவில்லை. அங்கே சர்வ வல்லமை படைத்தவர் இருக்கிறார் என்ற போதும் அவர்களுக்குள்ளாக அவிசுவாசமானது அங்கே இருந்தது. மத்தேயு 8:27 காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே, இவர் எத்தகையானவரோ என்று வியந்தனர் சீடர்கள். அப்ப அந்த நிகழ்வு அவர்களுக்கு வியப்பாக தான் அங்கே இருக்கின்றது. விசுவாசத்தை உயர்த்தி கொள்ள அது உதவி அவர்களுக்கு செய்ததா என்பது கேள்விதான். அடுத்த கட்ட பயணத்திலும் சீடர்கள் அவிசுவாசத்தை இயேசுவிடம் அவ்வப்போது காட்டிக்கொண்டேதான் இருந்தார்கள். ஆக இந்த நிகழ்வு அவர் இயேசுவானவர் சொன்னவுடன் கடலானது அமைதியானது. இதை பார்த்தவுடன் சீடர்களுக்கு வியப்பு தான் ஏற்பட்டதே ஒழிய அவர்களுக்குள்ளாக விசுவாசம் வர்த்திக்க பண்ணியதா என்பது கேள்வியாகவே இருக்கின்றது. ஆக இயேசு கிறிஸ்துவின் அற்புதங்கள், அதிசயங்கள் போன்ற அனைத்தையும் பார்த்து இயேசுவின் அருகிலே இருந்த அவர்களால் ஆழமான விசுவாசத்தால் நிலைத்து இருக்க முடியவில்லை. அன்புக்குரியவர்களே, இங்கே நீங்கள் இன்னொரு நிகழ்வையும் பார்த்து முடியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றார். என்ன சொல்லுகின்றார்? இந்த நேரத்திலும் விசுவாசத்தில் நீங்கள் உறுதியாக நிலைத்து இருங்கள் என்று அவர் கூறுகின்றார். சீடர், இயேசுவுடன் இருந்த சீடர்கள் விசுவாசத்தில் நிலைத்து இருக்க முடியவில்லை. ஆனால் இயேசுவை விட, இயேசுவோடு இருந்த அந்த சீடர்களை விட நாம் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்கின்றார். கண்டு விசுவாசிப்பவர்களை விட காணாமல் விசுவாசிப்பவர்கள் பாக்கியவான்கள் என்கின்றார். நம்மை பாக்கியவான்கள் என்று அவர் நமக்கு முத்திரை குத்திருக்கின்றார். அதிலே நாம் நிலைத்து நிற்பதற்கு அந்த விசுவாசத்திலே நாம் உறுதியாக இருந்து ஆண்டவரை பின்தொடர்ந்து அவரை நம்முடன் வைத்து இந்த வாழ்க்கையில் பயணம் செய்யும்போது நமது வாழ்க்கை வெற்றிகரமாக முடியும். கர்த்தர் தாமே அதற்கு உதவி செய்து ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். எங்களது அன்பின் பிதாவே, இந்த மனமகிழ்ச்சியான காலை நேரத்துக்காக நன்றி கர்த்தாவே. தேவனாய கர்த்தர் தாமே இந்த நேரத்திலும் ஆண்டவரே வேதத்தில் இருக்கின்ற வார்த்தைகளை நீங்கள் ஒரு பரிசுத்த ஆவியானவர் மூலமாக ஆண்டவரே எங்களுக்கு நினைவூட்டி ஆண்டவரே எங்கள் உள்ளத்தில் அதை நிலைநிறுத்தியிருக்கிறீர். தொடர்ந்து ஆண்டவரே எங்களது வாழ்க்கையிலே அதில் செயல்முறைப்படுத்தி நாங்கள் வெற்றி காண்பதற்கு நீங்கள் உறுதி செய்யும்படி ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கின்றோம். வந்த காலங்களெல்லாம் உமது கரங்களிலிருந்து பெற்றுக்கொண்டோம் ஆண்டவரே, வருகின்ற காலங்களையும் உமது கரங்களிலிருந்தே பெற்றுக்கொள்ள விரும்புகின்றோம். துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்தி மீட்பெரும் இரட்சகருமாகிய அருமைநாதர் இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.